அப்பாடா, ஒரு வழியா வந்துருச்சு. ஹேய், அந்த பார்சல் கவரை குப்பையில போட்டாத, அப்புறம் பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கக்கூடிய மொத்த பணத்தையும் திருடிடுவாங்க. இது வெறும் பேப்பர் தானே, இதுல என்ன இருக்கு? அந்த பார்சல் கவர்ல நம்மளோட பேரு, அட்ரஸ், போன் நம்பர், என்ன ப்ராடக்ட் வாங்கணும்னு எல்லா விவரமும் எழுதியிருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தர் கால் பண்ணுவாரு. நாங்க இந்த ஆன்லைன் ஸ்டோருடைய மேனேஜர் பேசுறேமா, இப்போ உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் ரிசீவ் ஆச்சுல, அதை பத்தின ஃபீட்பேக் மட்டும் எங்களுக்கு அனுப்புங்க, நாங்க உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு லிங்க் சென்ட் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் சென்ட் பண்ணுவாரு. அதுல நம்ம ப்ராடக்ட் பத்தின எல்லா விவரமும் கரெக்டா போட்டிருக்கும். சோ நம்மளும் நம்பிடுவோம். சப்போஸ் ஃபீட்பேக் கரெக்டா கொடுத்தீங்கன்னா அடுத்து நீங்க ஆர்டர் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு அதிகப்படியான ஆஃபர் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. தப்பி தவறி அந்த லிங்கை மட்டும் கிளிக் பண்ண மொத்தமும் போச்சு.
ஐயோ, எப்படி?
அந்த லிங்கை கிளிக் பண்ணா நமக்கே தெரியாம ஒரு தேவையில்லாத ஆப் நம்மளோட போனுக்கு பின்னாடி டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த ஸ்கேமர் அவன் வீட்ல இருந்துட்டு ரிமோட் கண்ட்ரோல நம்ம மொபைல் போனை ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்புறம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா பணத்தையும் அம்பேல்.
அப்ப இப்ப என்ன பண்றது?
நம்மளோட பர்சனல் டீடைல்ஸ் எழுதிருக்கக்கூடிய அந்த பேப்பரை நல்லா கிழிச்சு போட்டு.